அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். என் பேர் கௌதம், ஐபிஎல் பயாலஜிக்கல்ஸ் லிமிடெட்லேருந்து. நம்ம இன்றைக்கி வந்து உடுமலைப்பேட்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பப்பாளி தோட்டத்தில் இருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இந்த பப்பாளியில் வந்துட்டு வில்ட் வர்றதுக்கான சிம்டம்ஸ் வந்து ரொம்பவே சிவியராக இருக்குது. இது நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த இலையெல்லாம் வந்துட்டு அந்த யங்கர் லீவ்ஸ் எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் வந்து மஞ்சள் கலராகவே மாறும். அதாவது சத்து பத்தாத ஒரு மாதிரி மாறி மாறும். இது எதனால் வருது அப்படின்னு பார்க்கும்போது கீழே வந்து நமக்கு வந்து பூஞ்சான தொற்று வந்து நிறையா இருந்ததுன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும். இந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னும் போது ரொம்ப சிவியரான ப செடிகளை வந்து அப்புறப்படுத்துறது வந்து நல்லது. நம்ம ஸ்டார்டிங்லேயே வந்து இதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படிங்கும்போது நம்ம இது வந்து கெமிக்கல் முறையில் மற்றும் வந்து பயாலஜிக்கல் முறையில் வந்து எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல பயாலஜிக்கல் மெத்தடில் ஸ்டார்டிங்லேருந்தே நம்ம வந்துட்டு ட்ரைகோடர்மா மற்றும் வந்து சூடோமோனாஸ் இது ரெண்டும் வந்துட்டு ஒரு ஏக்கருக்கு வந்துட்டு இரண்டு கிலோ அப்படிங்கிற விதத்தில் வந்து நம்ம பவுடர் விதத்தில் கொடுக்கலாம். இல்லை லிக்விடாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லிட்டர் வந்து ஒரு ஏக்கருக்கு நம்ம கொடுக்கலாம். இது நம்ம கொடுக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பூஞ்சான தொற்றுகளை வந்துட்டு பெருசாக அஃபெக்ட் பண்ணாது. இந்த ரெண்டாவது உங்களுக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்தே நீங்கள் கொடுக்கும்போது இந்த மாதிரியான பெரிய பிரச்சனை வந்து எதுவும் உங்களுக்கு இது பண்ணாது. ரொம்ப சிவியர் ஆயிருச்சு அப்படிங்கும்போது நீங்கள் கெமிக்கலை போகணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா வந்துட்டு காப்பர் ஹைட்ராக்சைடு அப்படின்னு சொல்லி ஒரு கெமிக்கல் இருக்குது. அது கூட வந்துட்டு மெட்டலாக்சில் ப்ளஸ் மேங்கோசெப் இந்த ரெண்டு கெமிக்கல் எந்த கெமிக்கல் வேணாலும் நீங்கள் வந்து ஒரு லிட்டருக்கு வந்துட்டு இரண்டு கிராம் அப்படிங்கிற விதத்தில் வந்து நீங்கள் வந்துட்டு எல்லா செடிக்கும் எந்த செடியில் அஃபெக்ட் ஆயிருக்கோ நீங்கள் வந்து அந்த செடிகளை கொடுக்கலாம். இப்படி கொடுக்கும்போது இது வந்துட்டு மற்ற செடிக்கும் பரவாது. ரெண்டாவது வந்துட்டு இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருந்துன்னா அந்த கண்ட்ரோலும் இருக்கும். நன்றி.